Hi friends, welcome to Tamili Property channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற two B H K வீடு நம்ம PAPPAMPATTI ஊருக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற நடுப்பாளையம் பிரிவுங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டே கால் சென்ட் வடக்கு பார்த்த D T C P approved சைட்டில் ஆயிரத்தி இரநூத்தறுபது ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கட்டியிருக்காங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங்லேயே கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா கிராண்டாக இருக்குதுங்க. வீட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பத்தடி பெரிய கேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. சுற்றியும் வீடு இருக்கிறங்காட்டி நமக்கு சேஃப்டிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. வீட்டில் eighty five percentage work complete ஆயிடுச்சுங்க. இன்னும் பெயிண்டிங் ஒர்க்கும் சின்ன சின்ன ஒர்க்கும் மட்டும் பேலன்ஸ் வச்சுருக்காங்க. ஃப்ரண்ட்டில் கேட்டோட டிசைன் ஒர்க்கும் சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் ப்ராசஸில் இருக்குதுங்க. நடுப்பாளையம் ரோட் மெயின் ரோட்லேருந்து முந்நூறு மீட்டர் தொலைவில் அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. போர்ட்டிகோ சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய போர்ட்டிகோ ஏரியா கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் ஒர்க் நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸை மேட்ச் பண்ணி பார்க்கிங் டைல்ஸும் கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூமோட டோர் பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா நாலுக்கு அஞ்சுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. இந்தியன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூமில் டைல்ஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. வீட்டில் டைல்ஸ் எல்லாமே பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நீட்டாகவும் கொடுத்துருக்காங்க. வாட்டர் சம்ப் ஆறாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க. செப்டிக் டேங்கும் ஆறாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் டோர் அண்ட் அளவு தேக்கில் கொடுத்துருக்காங்க. டோர் டிசைன் ஒர்க்கும் சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. நல்லா பெரிய ஹால் ஏரியா கொடுத்துருக்காங்க. பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. இன்னர் ஸ்டேர் கேஸ் யூஸ் பண்ணி two B H K கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டில் விண்டோஸ் எல்லாமே யூபிவிசி விண்டோ தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா பிராண்டட் ஐட்டமாக தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. வீட்டில் பில்டிங் மெட்டீரியல்ஸ் எல்லாமே பிராண்டட் ஐட்டமாக தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பத்துங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. டைனிங்கும் எட்டுக்கு பத்துங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஓப்பன் கிச்சன் ஏரியாவாக கொடுத்துருக்காங்க. ஸ்டோர் ரூம் நாலுக்கு நாலுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. பூஜா ரூம் செட்டப்பும் நாலுக்கு நாலுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. இன்னும் சின்ன சின்ன ஒர்க் பெண்டிங் வச்சுருக்காங்க. ஸ்டோரேஜ் ஏரியா நல்லா பெரிய ஸ்டோரேஜ் ஏரியாவாக கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய கிச்சன் அண்ட் டைனிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. டேபிள் டாப் நல்ல பெரிய டேபிள் டாப்பாகவே கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க.
பெட்ரூம் டோரோட டிசைன் எல்லாமே சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. பாத்ரூமுக்கு மேலே லோ ரூஃப் யூஸ் பண்ணியிருக்காங்க. விண்டோஸ் எல்லாமே யூபிவிசி விண்டோ தான் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே ஒரே மாதிரி தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. பிவிசி டோர்லேயே நல்ல டிசைன் டோராக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா நாலுக்கு அஞ்சுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம்க்குள்ள டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. சானிடரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட் ஐட்டமாக தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டேர் கேஸ்க்கு கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. கிரில்லுக்கு எஸ்எஸ் கிரில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டேர் கேஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. வீட்டில் ஒர்க் இன்னும் ப்ராசஸ் போயிட்டுருக்குங்க. இன்னும் ஃபுல் ஒர்க் கம்ப்ளீட் ஆகலைங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் இருக்கிற ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு எட்டுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. லிவிங் ஏரியா சைஸு நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஒர்க் எல்லாமே சின்ன சின்ன ஒர்க் மட்டும் இன்னும் பெண்டிங் இருக்குங்க. கிரில் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க வீட்டில். ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் டோரோட டிசைன் எல்லாமே ஒரே மாதிரி செலக்ட் பண்ணியிருக்காங்காட்டி பார்க்குறக்கு நீட்டாக இருக்குங்க. செகண்ட் பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் ஏரியா நாலுக்கு நாலுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் பத்துக்கு நாலுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம்குள்ளே டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. நீட்டாகவும் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் டெரஸ் போகிற ஏரியாவுக்கு ஒரு ஸ்டீல் டோர் ஒன்றும் ஒரு வுட்டில் ஒரு டோரும் கொடுத்துருக்காங்க. சேஃப்டிக்காக ஸ்டீல் டோர் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பேங்க் லோன் ஃபெசிலிட்டி எண்பத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் தாராளமாக பண்ணலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடு இல்லை நிலவிக்க எங்கள் உதவி தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.